ஆண்டியை அரசனாக்கும் அரசமர வழிபாடு எந்த கிழமையில் வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும், அரச மரத்தை எப்படி வணங்கக்கூடாது அப்படின்றத பற்றிலாம் பார்க்க போகிறோம். அந்த காலத்திலிருந்து முனிவர்கள், ரிஷிகள், ஞானிகள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மரங்களில் இருந்து தான் ஞானம் பெறுவது, மந்திர உச்சாடனம் செய்து சக்திகளை பெறுவது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அரச மரம் போன்ற மரங்களில் தான் அவங்க வந்து இருந்து செய்வாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் இயற்கையாகவே ஒரு சக்தி, ஒரு நேர்மறை ஆற்றல் வந்து அவங்களுக்கு வந்து கிடைப்பதனால தான் நமக்கும் நமது முன்னோர்கள் வந்து அதை வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அரச மரத்தை நம்ம வந்து சுற்றி வந்தாலே போதும், குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் வந்து கிடைக்கும், நல்ல வேலை வந்து கிடைக்கும். முக்கியமாக ஆண்டி கூட அரசனாவதற்கு இந்த அரச மர வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கூடவே இந்த அரச மரத்தை எப்பொழுது வழிபடக்கூடாது, அந்த நேரத்தில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா எதிர்மறை விளைவுகள் வந்து வர ஆரம்பிச்சிரும். அதையும் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ்.